யாழ்ப்பாணம் புங்குடுதீவு 9ஆம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் Canada டொரண்டோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த நடராசா பூரணம் அவர்கள் 17/1/2025 வெள்ளிக்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான நாகமுத்து நாகம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான கணபதி பிள்ளை சின்ன பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற நடராஜா அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்ற அன்னலிங்கம் நவநிதமலர் நவம், காலம் சென்ற ஞானலிங்கம் தர்மேஸ்வரி, யோகேஸ்வரன் காந்தன், ஸ்ரீலிங்கம் ஈசன் ஆகியோரது அன்பு தாயாரும், காலம் சென்ற செல்லம்மா சிவக்கொழுந்து செல்லத்துரை கணேஷ் ராஜேந்திரன் பூபதி ஆகியோரின் அன்பு சகோதரியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.